நீங்க கொடுக்கறதெல்லாம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு அமைச்சர் உதயநிதி அவர்கள் மத்திய அரசை நோக்கி பேசிய விவகாரம் ஒரு வார காலமாகி இன்னும் ஓய்ந்த பாடில்லை. எஸ், அவர் பேசினது மிகச்சரி, ரொம்ப சரி. அரசு கொடுப்பது எதுவும் அவரவர்களுடைய அப்பன் வீட்டு சொத்து இல்லை. இதையே தான் நாங்கள் எங்கள் நிர்வாகத்தை நோக்கி கோரிக்கை வைத்து போராடிட்டு இருக்கோம். எங்கள்ல 650 பேரை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கிறீங்களே கருணாநிதி அவர்களே, நாங்கள் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்டோம் அப்படின்னு திருநெல்வேலியில் 1999ஆம் ஆண்டு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நடத்தின பேரணியில 17 பேரை கருணாநிதி அவர்கள் காவு கொடுத்தார். எதுக்கு? நாங்கள் என்ன உங்கள் அப்பன் வீட்டு சொத்தையா கேட்கிறோம்னு கேட்டது. உண்மையாகவே அவர்கள் அவர்களுடைய கருணாநிதியினுடைய அப்பா வீட்டு சொத்தை கேட்கல, அவர்கள் வேலை செய்யக்கூடிய பிபிடிசி நிர்வாகத்தை நோக்கி அந்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதை புதிய தமிழ் கட்சி தலைவர் தலைமையேற்று நடத்தினாரு. அதற்கு பல்வேறு சமூக இயக்கங்கள், பல்வேறு தொழிலாளர் இயக்கங்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கலந்துக்கிறாங்க. அந்த பேரணியில் ஒரே ஒரு கோஷம், கூலியத்தான கேட்கிறோம், கருணாநிதியினுடைய அப்பா வீட்டு சொத்தையா கேட்கிறோம், அவ்வளவுதான். கருணாநிதியினுடைய கண்ணசைவுக்கு காத்திருந்த காவல்துறை வெறியாட்டம் ஆடி 1.5 வயசு சிறுவன் விக்னேஷ் உட்பட 17 பேரை தாமிரபரணி ஆற்றங்கரையில பலி கொடுத்தாங்க.
கருணாநிதியே கருணாநிதியே, உனக்கு கேட்குமா? காது உனக்கு கேட்குமா?
யாருமே எதுவுமே சொல்ல, ஒன்லி அந்த அந்த அவரு அந்த மணிங்கிறவரு இருக்கிறாருல்ல, மணி அவருக்கு சொல்றதுக்கு பின்னால கோஷம் போட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. வேற எந்த மதத்தை பத்தியோ ஜாதியை பத்தியோ கட்சியை பத்தியோ எதுவுமே பேசல. அதாவது இந்த மாஞ்சோலை எஸ்டேட் பிரச்சனைக்காக இவங்க கருணாநிதி என்ன சொத்தவா கேட்கறான், அவங்க என்ன சன் டிவியினுடைய பங்கா கேட்கறான், கோயிலுடைய மக்களுடைய சம்பளம் அரை நாள் சம்பளத்தை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இதை உடனே நிறைவேற்று அப்படிங்கிற கோரிக்கையை தான் பேசிட்டு வந்தாங்க.
சரி, உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேக்குறீங்களே மிஸ்டர் உதயநிதி, இன்னும் அது முடிவுக்கெல்லாம் வரல. இப்போ தென் மாவட்டத்துல திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல பெய்த கனமழை பெரு வெள்ளத்தால் லட்சக்கணக்கான பேர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள், பயிர்கள், ஆடு மாடு கோழின்னு அவர்களுடைய வளர்ப்பு பிராணிகள் அவ்வளவையும் பறிகொடுத்து வாழ்வாதாரம் இழந்து வாழவே வழி இல்லாம திக்கற்று இருக்காங்க. அவர்களெல்லாம் தயாரா இருக்கிறாங்க. உதயநிதி அவருடைய வருகைக்காகவும், அவங்க அப்பா ஸ்டாலின் அவருடைய வருகைக்காகவும், அவருடைய அத்தை கனிமொழி அவர்களுடைய வருகைக்காகவும் திமுக காரங்களுடைய ஒட்டுமொத்த பேரோட வருகைக்காகவும் அவர்கள் தயாரா இருக்கிறாங்க. நாங்கள் இத்தனை பாதிப்புகளோடு இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நாங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம், செய்ய மறுக்கிறீங்களே, கொடுக்க கூசுதே, ஏன் அரசாங்கத்துல இருக்கிறது பூரா உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு உங்களை நோக்கி கேட்க அவர்கள் எல்லாம் தயாரா இருக்கிறாங்க. ஏற்கனவே உங்க கட்சிக்காரவங்க அந்த ஊருக்குள்ள போகும் பொழுது அவ்வளவு பேரையும் வழிமறைச்சு அனுப்பி வச்சாங்க, உங்களுடைய சபாநாயகரை வழிமறைச்சாங்க. தொடர்ந்து அவர்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. பார்ப்போம், இதே கேள்வியை உங்களை நோக்கி அந்த மக்கள் உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்கும் பொழுது என்ன பதிலை உதயநிதி அவர்கள் வச்சிருக்கிறாரு நம்ம கண்டிப்பா பார்ப்போம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம வேறு சில கேள்விகள் எல்லாம் கேட்போம். உங்க அப்பா ஸ்டாலின் அவர்கள் உங்கள் தாத்தா கருணாநிதி அவர்களுக்கு பிறக்கும் பொழுது உங்கள் அப்பன் வீட்டு சொத்து மதிப்பு என்ன? இல்லை, இன்னைக்கு நீங்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கான நிறுவனங்கள், பல லட்சம் கோடி ரூபாய் பணம் புழங்கக்கூடிய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களும் அதுல அடங்கும், மருத்துவமனை எல்லாம் அடங்கும். இதெல்லாம் நடத்துறாங்களே உங்க கட்சிக்காரவங்க, உங்க சொந்தக்காரவங்க, உங்க குடும்ப உறுப்பினர்கள், அவங்களுடைய அப்பன் வீட்டு சொத்தா எப்படி வந்துச்சு? இன்னைக்கு வரிசையா வரிசை கட்டி நிக்கிறாங்களே உங்க அமைச்சர்கள் எல்லாம். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, அந்த வருமானத்திற்கு அதிகமான சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் அவங்க அப்பா வீட்டு சொத்தா? இல்ல வரிசையா அறிவிச்சுட்டே இருக்கிறீங்களே, கலைஞர் உரிமை திட்டம், கலைஞர் வீடு திட்டம், கலைஞர் காப்பீட்டு திட்டம், கலைஞர் பேனா, கலைஞர் நூலகம், கலைஞர் சமாதின்னு, இதுவெல்லாம் உங்க அப்பா வீட்டு சொத்தா? அல்லது உங்க அப்பாவினுடைய அப்பா மரியாதைக்குரிய அப்பாவின் சொத்தா? அல்லது அவங்க அப்பா முத்துவேலருடைய சொத்தா? என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரே தலைமுறையில எத்தனாயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு செஞ்சு ஒரு தொழிலதிபர் சம்பாதிக்க முடியாத அளவுக்கு சொத்தை, பெரிய பெரிய மில்லியனர்ஸ் எல்லாம் ஈட்ட முடியாத சொத்தை, எட்ட முடியாத சொத்தை ஒரே தலைமுறையில் ஈட்டி ஆசிய பணக்காரர்கள் பட்டியல் இருக்கிறீங்களே, இதற்கெல்லாம் காரணம் திருவாரூரில் தலைமுறை தலைமுறையாய் இருக்கக்கூடிய உங்க அப்பா வீட்டு சொத்து தான் காரணமா? அப்பா வீட்டு சொத்து பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒரு அருகதை வேண்டாமா மிஸ்டர் உதயநிதி?